பாஞ்சாலி சபதத்தால் பாரதப் போர் ஏற்பட்டது பாரதப் போரின் விளங்கினால் பாருக்கெல்லாம் பகவத் கீதை கிடைத்தது கிருஷ்ணா அவதாரத்தோடு அவதாரங்கள் பூர்த்தியாகிவிட்டன பத்தாவது அவதாரம் இதுவோ கல்கி அவதாரம் அந்த அவதாரம் எப்போது எடுக்கப் போகிறீர்கள் களி முற்றும் போது களி முற்றி விட்டதென்று எப்படி தெரிந்து கொள்வது சத்தியம் பொய்யாகம் தர்மம் தலைசாயம் மைக்கு பஞ்சம் வரும் வறுமை சதிராடும் மண்ணுலகே நரகாகும் அது முத்திய கலியின் அடையாளம் அதன் முடிவே கல்கி அவதாரம் அது முத்திய கலியின் அடையாளம் அதன் முடிவே கல்கி அவதாரம் அதன் முடிவே கல்கி அவதார